கண்காணியில் என்று கள்ளம் பல செய்வர், கண்காணியில் என்று கள்ளம் பல செய்வர், கண் காணியில்லா இடம் இல்லை காணுங்கால். கண்காணியாகக் கலந்து எங்கும் நின்றானை கண்காணி கண்டார் களவு ஒழிந்தாரே.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம்.
மனிதர்கள் தாம் செய்வதை யாரும் பார்க்க மாட்டார்கள் என நினைத்து தீமைகள் பலவும் செய்வார்கள். ஆனால் நம்மையெல்லாம் மேற்பார்வை செய்பவன் இறைவன். அவன் இல்லாத இடமே இல்லை. அனைத்து பொருட்களையும் உள்நின்று இயக்கிக் கொண்டிருப்பவனும் அவனே என்பதை உணர்ந்து கொண்டவர்கள் எந்த நேரத்திலும் எவ்விடத்திலும் யாருக்கும் தீமை செய்ய மாட்டார்கள்.
தத்துவமாவது தன் வழி நின்றிடில் வித்தகனாகி விளங்கியிருக்கலாம், வித்தகனாகி விளங்கியிருக்கலாம். பொய்த்துவமாமவை போயிடும் அவ்வழி தத்துவம் ஆவது அகார எழுத்தே, தத்துவமாவது அகார எழுத்தே.
ஆன்மா தன்னை பீடித்திருக்கும் முரண்பட்ட தத்துவங்களிலிருந்து விலகி தத்துவங்களை தம் வழி அடங்கி நிற்கும்படி செய்யும் பேராற்றலை பெற்றால் மேதையாகி புகழ் பெற்று இருக்கலாம். பிராணசயமடையாது ஏனைய பொய்யான நெறி அகன்றுவிடும். அதை உணர்த்தும் நெறி அகார எழுத்தறிவாகும்.
நனவில் அதீதம் பிறந்தார் கிடந்தார், நனவில் துரியம் நிகழ்ந்தார் தவழ்ந்தார், நனவில் சுழுனை நடந்தார் வளர்ந்தார் நனவில் கனவோட நன்செய்தியானது.
விழிப்பு நிலையில் துரியாதீத பெருநிலையை அடைந்தவர் கள்ளம் கபடமற்ற சிறு குழந்தையைப் போல கிடப்பார். விழிப்பு நிலையில் துரிய நிலையை அடைந்தவர் தவழ்ந்து எழும் களங்கமற்ற குழந்தையைப் போல சிறிது அறிவுள்ளவராக திகழ்வார். விழிப்பு நிலையில் உடலை உறங்க செய்பவர் வளர்ந்த நிலையை பெற்றவராவார். விழிப்பு நிலையில் சொப்பன நிலையில் உள்ளவர் ஓடுவது போன்ற இயக்க நிலையை மேற்கொள்வார்.
பின்னை அறியும் பெருந்தவத்து உண்மை செய் தன்னை அறியின் தயாபரன் எம்மிறை முன்னை அறியும் தயாபரன் எம்மிறை முன்னை அறியும் முடிக்கின்ற காலமும் என்னை அறியலற்று என்னை அறியலுற்று இன்புற்றவாறே இன்புற்றவாறே.
குருவின் உபதேசத்திற்கு பிறகு விளங்கும் பெரிய தவத்தின் பயனாகிய பரசக்தி சிவசக்தி, எல்லாவற்றிலும் கலந்து நிற்கும் சிவசக்தி பரவிந்து மண்டலத்தை உணர்ந்தால் பெருங்கருணைக் கடலான என்னுடைய தலைவன் சுட்டி அறியப்படுகின்ற பழமையான சுட்டறிவு நீங்குகின்ற காலத்தில் என்னுடைய அகண்ட வியாபகத்தை உணரும்படி செய்தான். அதனால் நான் இன்பம் அடைந்தேன்.
செயலற்றிருக்க சிவானந்தமாகும் செயலற்றிருக்க சிவானந்தமாகும் செயலற்றிருப்பார் சிவயோகந்தேடார் சிவயோகம் தேடார் செயலற்றிருப்பார் செகந்தொடுங்கார் செயலற்றிருப்பார்க்கே செய்தியுண்டாமே. செயலற்றிருப்பார்க்கே செய்தி உண்டாமே.
செயலற்று இருத்தல். நின்மலதுரியத்தில் ஆன்மா உட்கருவியாகிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் முதலியவை சேட்டை செய்யாமல் அடங்கியிருப்பதால் சிவானந்தம் உருவாகும். இந்நிலை கைவரப் பெற்றவர் திருவருள் முதலிய சிவயோக நெறியை மேற்கொள்ள மாட்டார். இவ்விதம் செயலற்ற நிலை வாய்க்கப் பெற்றவர் நடைமுறை வாழ்க்கை நிகழ்வுகளில் பங்கெடுக்க மாட்டார். இந்நிலையை அடைந்தவர்களுக்கு சிவதரிசனம் கிடைக்கும்.
உள்ளம் உருவென்றும் உருவம் உள்ளமென்றும் உள்ள பரிசரித்தோறும் அவர்கட்கு பள்ளமும் இல்லை திடரில்லை பாழில்லை. பள்ளமும் இல்லை திடரில்லை பாழில்லை உள்ளமும் இல்லை உருவில்லை தானே.
உள்ளத்திற்கும் உருவத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. இத்தொடர்பு குறித்து அறிந்து கொண்டவர்கள் தெளிவடைகிறார்கள். உடல், உள்ளம் இவற்றின் தொடர்புகளை நுட்பமாக ஆய்ந்து அறிந்து கொண்டவர்களுக்கு கீழ்ப்படுத்தும் துன்பமும் இல்லை, மேலாகச் செய்யும் இன்பமும் இல்லை. அதாவது பள்ளமாகிய துன்பமும் மேடாகிய இன்பமும் இல்லை.
முன்னை வினைவரின் முன்னுண்டே நீங்குவர். முன்னை வினைவரின் முன்னுண்டே நீங்குவர். பின்னை வினை கண்ணால் பேர்ந்து அறபார்ப்பர்கள். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள். தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் நன்மையில் ஐம்புலன் நாடிலினாலே நன்மையில் ஐம்புலன் நாடலினாலே.
உலகத்திற்கு நன்மையை விளைவிப்பதில் ஆர்வமுடைய ஐம்புலன்களின் தன்மையை ஆராய்ந்து உணர்ந்து கொண்ட தத்துவ ஞானிகள் முற்பிறப்பில் செய்த பழவினைகளாகிய சஞ்சித வினை வந்து சேருமானால் அவற்றை வெறுக்காமல் அனுபவிப்பார்கள். பிறகு இப்பிறப்பில் செய்யும் ஆகாமிய வினைகளை கருதி அவற்றினின்றும் விலக முயற்சி செய்பவராவர்.
மாடத்துளானலன் மண்டபத்துளானலன் மாடத்து மாடத்து உளானலன் மண்டபத்துளானலன் கூடத்துளானலன் கோயிலின் உளானலன் வேடத்துளானலன் வேட்கை விட்டார் நெஞ்சில் மூடத்துளே நின்று முத்தி தந்தானே மூடத்துளே நின்று முத்தி தந்தானே.
இறைவன் மாடங்களில் இல்லை, தனியே மண்டபங்களிலும் இல்லை, வீடுகளின் தனியறையிலும் இல்லை, கோயில்களிலும் இல்லை, தவவேடம் அணிந்தவர்களின் உள்ளத்திலும் இல்லை. வேட்கை விட்டவரது உள்ளத்தில் பூரணமாய் நிறைந்திருந்து அவர்களை இயக்கி முத்தியை கொடுத்தருளுவான்.
உரையற்றது ஒன்றையுரைத்தான் எனக்கு உரையறத்து ஒன்றையுரைத்தான் எனக்கு கரையற்று எழுந்த கலை வேட்டு அறுத்து திரையொத்த என்னுடல் நீங்காது இருத்தி புரையற்ற என்னுள் புகும் தற்பரனே புரையற்ற என்னுள் புகும் தற்பரனே.
வாயினால் கூற முடியாத பிரணவ மந்திரத்தை என்னுடைய அக உணர்வின் வழியே குருநாதன் உபதேசம் செய்து அருளினான். அதனால் எல்லைகளை கடந்து பரந்து விரிந்திருக்கும் நூல்களில் பொதிந்திருக்கும் கருத்துக்களை ஆராய்ச்சி செய்யும் விருப்பத்திலிருந்து ஒதுங்கினேன். கடல் அலை போல வந்து வந்து அழியும் தன்மை உள்ள உடலை அழியாமல் நிலையாக இருக்கச் செய்தேன். எனவே குற்றம் நீங்கிய மேலான பரம்பொருள் வந்து பொருந்திய நிலையை அடைந்தேன்.
தானான வண்ணமே கோஷமும் சார்த்தரும் தானாம் பறவை வனமெனத்தக்கன தானான சோடச மார்க்கந்தான் நின்றிடல் தானாந்த சாங்கமும் வேறுளதானே.
சிவன் அன்னமய கோஷம் முதலிய ஐந்து கோஷங்களை மட்டும் தான் என்று நினைத்து அடங்கி இருந்தது. அவ்விடமானது சிவனாகிய பறவை இருப்பதற்கான காடாகும். ஆனால் இவை தானல்ல, தான் வேறு என்று சோடசகலை மார்க்கத்தினால் தனது உண்மை நிலையை உணரலாம். இது இல்லாமல் இவ்வுண்மையை உணர்வதற்கு தசகாரியம் விளங்கும் நெறியும் வேறு உள்ளது.
நீரும் சிறிசிடை பன்னிரண்டு அங்குலம் ஓடும் உயிர் எழுந்து ஓங்கி உதித்திட நாடுமின்னாதாந்த நம்பெருமான் நம்பெருமானுகந்து ஆடும் இடத்திரு அம்பலம் தானே. ஆடும் இடம் திரு அம்பலம் தானே.
தலைக்கு மேல் பன்னிரண்டு அங்குலம் உயரத்தில் துவாதசாந்த பெருவெளி உள்ளது. அவ்வெளியில் உலக அனுபவங்களை நுகரும் எண்ணங்களில் மூழ்கியிருந்தால் பிராணன் கீழ்நோக்கிச் செல்லும். அவ்வாறு கீழ்நோக்கிச் செல்லும் பிராணனை துவாதசாந்த பெருவெளியை நோக்கி செல்ல வைக்க தியானம் செய்ய வேண்டும். தொடர் தியானத்தால் நாதம் ஒடுங்கும். நாதம் ஒடுங்கிய நாதாந்த நிலையில் பரம்பொருள் தரிசனம் கிடைக்கும். அச்சிவப்பரம்பொருள் விரும்பி ஆடும் இடம் திருவம்பலமாகும்.